சிறப்புரையாற்றுவதற்கு நம் மக்கள் நற்பணி கழக தலைவர் டாக்டர் முருகு அவர்களை வருக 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 என வரவேற்கிறேன்.
மக்கள் நற்பணி கழகம் என்ற எங்களின் புதிய அரசியல் கட்சிக்கு இதனுடைய துவக்க விழாவிற்கு கள்ளக்குறிச்சி மற்றும் அதை சுற்றி உள்ள கிராமங்களிலிருந்து வந்திருக்கின்ற தாய்மார்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, எங்களுடைய இயக்க பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நான் ஒரு கால்நடை மருத்துவர் என்பது உங்களில் ஊடகத்துறையைச் சேர்ந்த சில நபர்களை தவிர சில நபர்களை தவிர மற்ற அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். எந்த ஒரு தொழிலை செய்தாலும் சிறப்பாக அடுத்தவர்களை விட ஒரு படி மேலாக பிறர் போற்றும்படியாக நாம் அந்த வேலை செய்ய வேண்டும் என்று எண்ணுபவன் நான். என்னுடைய பள்ளி படிப்பு முதற்கொண்டு பத்தாவதுல ஸ்கூல் ஃபஸ்ட்டு, ப்ளஸ் டூவில் கிளாஸ் ஃபஸ்ட்டு, அதே போல் கல்லூரியில் நல்லா படித்து முடிச்சுட்டு கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வருட காலமாக கள்ளக்குறிச்சி மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள கால்நடைகளுக்கு சிகிச்சை அளித்து கால்நடைகள் மற்றும் கால்நடை வளர்ப்போட முன்னேற்றத்திற்கு எப்படி என்னால் இயன்ற அளவு என்னுடைய பங்களிப்பு அளித்தனோ, அதே போல என்னுடைய பல வருட கனவான கிட்டத்தட்ட கடந்த முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக என்னுடைய கல்லூரி காலகட்டத்திலிருந்தே அரசியல் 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 என்று இருபத்தி நாலு மணி நேரம் இதே சிந்தனையோடு இதுவரைக்கும் எவராலும் செய்ய முடியாத ஒரு சாதனையை அரசியல் நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு உலக அரசியல், இந்திய அரசியல், தமிழக அரசியல் அனைத்தையும் முழுமையாக படித்து தெரிந்து அனைத்து தலைவர்களுடைய வரலாறுகளையும் ஆ முதல் அக்கு வரை, ஆதி முதல் அந்த வரை முழுமையாக படித்தறிந்து இன்றைய காலகட்ட நடப்பு அரசியல் வரை ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படி அரசியல் பண்றாங்க எல்லாத்தையும் முழுமையாக தெரிந்து கொண்டுதான் இந்த அரசியல் பணிக்கு நான் வந்துள்ளேன்.
உங்களை எல்லாத்துக்கும் தெரியும், இது வரைக்கும் நம்முடைய தமிழகத்தை இந்தியாவை ஆண்ட அரசுகள் எப்படி, திமுக அதிமுக போன்ற அரசுகள் நம்ம மாநிலத்தை எப்படி ஆண்டன, அதற்கு முன்பு உள்ள காங்கிரஸ் எப்படி ஆண்டது, அதே போல மத்திய அரசில் உள்ள முந்தைய காங்கிரஸ், இப்போதைய பாரதிய ஜனதா, இந்த அரசுகள்லாம் எப்படி ஆண்டு கொண்டிருக்கின்றன, அந்த தலைவர்கள் எப்படி இருக்கிறார்கள், அவருடைய திட்டங்கள் எப்படி இருக்கின்றன, அவருடைய செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் வந்து பாராட்டும்படி உள்ளனவா இல்லையா என்பதெல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் மிக நன்றாகவே தெரியும். ஏன்னா உங்களில் பெரும்பாலான பேர் டெய்லி அரசியல் செய்திகளை டிவியில் பார்ப்பீங்க, பேப்பர் படிப்பீங்க, அல்ல மற்றவங்களை கேட்டு தெரிஞ்சவங்க எல்லாமே. நாம் நினச்சிட்டு இருக்கலாம் ஒரு சில பேர், இந்த அம்மா அவங்க ஒன்றும் தெரியாத பாவம் அப்பாவி. உண்மையிலேயே அப் அரசியல் தெரியாத நபர்கள் இப்போ எல்லா வீட்லேயும் டிவி இருக்கிறதால அனைவரும் அரசியலை பற்றி நன்கு அறிவார்கள். அந்த ஒரே காரணத்துக்காக உண்மையிலே இதுவரைக்கும் இப்படி ஒரு அரசியல் தலைவர் பிறக்கவில்லையே, இப்படி ஒரு அரசியல் இதுவரைக்கும் இல்லையே என்று மக்கள் ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு முதன் முதலில் இன்று கள்ளக்குறிச்சியில் துவக்க விழாவை ஆரம்பித்து ஒன்றிரண்டு மாதங்களிலேயே அனைத்து மாவட்டங்களிலும்
தமிழ்நாடு முழுவதும் பட்டு துட்டி எங்கும் பரவியிருப்பதை நீங்கள் அனைவரும் காணத்தான் போகிறீர்கள்.
லஞ்சம் இல்லாத ஊழலற்ற அரசு நிர்வாகத்தை அமைத்தல், ஏழை எளியோர், பெண்கள், முதியோர்கள் உட்பட அனைவருக்குமான பாதுகாப்பை உறுதி செய்தல். இதை பத்தி ஓரிரு நிமிடங்கள் மட்டும் உங்களிடையே கொஞ்சம் விரிவாக பேசலாம்னு சொல்லி ஆசைப்படுறேன். நாம தூங்கி எழுந்ததிலிருந்து இரவு தூங்குற வரைக்கும் என்னென்ன பொருளை பயன்படுத்துறோம்? பல்லு விளக்குறோம் காலைல ஏஞ்சி உடனே பிரஷ், பேஸ்ட், குளிக்கிற சோப்பு, தோட்டுற துண்டு, அணிகின்ற உடை, உண்ணுகின்ற உணவு. அடுத்து நாம் வெளியே வந்து நம்மளுடைய ஏதோ ஒரு பயணமாக இருசக்கர வாகனத்திலேயோ அல்லது நான்கு சக்கர வாகனத்திலேயோ சைக்கிள்லேயோ போறோம்னு வச்சுக்கிங்க. அந்த வாகனங்கள் எப்படி நாம் உறங்கி எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை நாம் பயன்படுத்துகின்ற அனைத்து பொருள்களையுமே நம்ம ஜாதிகாரன் மட்டும், நம்ம மதத்துக்காரன் மட்டும், நம்ம மொழிக்காரன் மட்டும் தயாரிச்சானா? இதுல எல்லா ஜாதிக்காரருடைய பங்கு இருக்குது, எல்லா மொழிக்காரருடைய பங்கு இருக்குது, எல்லா மதத்துக்காரருடைய பங்கு இருக்குது. எல்லா ஜாதிக்காரங்களும், எல்லா மதத்துக்காரங்களும், எல்லா மொழிக்காரங்களும் அனைத்து அனைவருமே நல்லா இருந்தாதான் நாம் நல்லா இருக்க முடியும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். என் ஜாதி தான் பெருசு, என் ஜாதி மட்டும் தான் செய்வேன், என் ஜாதியோட மட்டும் தான் பழகுவேன், என் மதத்துக்காரன் தான் எனக்கு உயர்வேன், அடுத்த மதத்துக்காரன் எனக்கு எதிரி என்று அடுத்தவர்களுடைய பார்வையை நீங்கள் பார்க்காதீர்கள். உண்மையிலே எல்லாருக்குமான ஒரு பொதுவான ஒரு மனிதராக உங்களை அனைவரும் ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு இந்திய குடிமகனாக நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள்.
எங்களுடைய முதன்மையான கொள்கையே அதுதான். பிறவியில நான் பெரியவன் நீ பெரியவனு சொல்ல மிக தவறு. அனைவருமே இந்த மண்ணினுடைய மனிதர்கள் தான். ஒரு தாய் மக்கள் என்று எண்ணி நாம் நம்முடைய வாழ்க்கையை கடத்தினால் இனி மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி அப்படின்னா என்ன? கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடு போல இந்தியா முழுக்க இருக்கிற அனைத்து மாநிலங்களையும் அந்தந்த மாநில மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற மாநில அரசை மத்தியில் இருக்கின்ற மத்தியில் ஆளுகின்ற அரசு எந்த தொந்தரவும் பண்ணாம சுயமாக செயல்பட விடணும். அப்படின்னா என்ன? உங்களுக்கு எல்லாம் புரியும் நினைக்கிறேன், சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம். சுமார் ஏழரை கோடி தமிழர்கள் நாம் இருக்கிறோம்னா ஆறரை கோடி வாக்காளர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னா இந்த ஆறரை கோடி வாக்காளர்களும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய மாநில அரசை மத்தியில் அது எந்த அரசாக கூட இருக்கட்டும் அடுத்த ஐந்து வருடங்களுக்கு சிறப்பாக செயல்பட விடணும். ஏன்னா பெரும்பான்மையான மாநில மக்கள் அவங்களை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த வகையான இடையூறும் செய்யாமல் அடுத்த ஐந்து வருடங்களுக்கு அவங்க என்னென்ன தீர்மானங்களை போட்டு நிறைவேற்றி அனுப்புகிறார்களோ அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து அந்த மாநில மக்களை காப்பதுதான் உண்மையான மத்திய அரசாக இருக்கும். ஒரு ஒரு சில உதாரணங்களை மட்டும் கூறிக்கொள்கிறேன். நீட் தேர்வு நீட் தேர்வுன்னு இப்போ உங்களை பல பேர் தெரிஞ்சிருக்கும். நம்முடைய குழந்தைகள் பள்ளி படிப்பு ப்ளஸ் டூ முடித்த உடனே மருத்துவ படிப்பில் சேரும்போது நீட்டுன்னு ஒரு நுழைவுத் தேர்வுன்னு மத்திய அரசு வைக்கிறாங்க. இந்த நீட் தேர்வு வேணாம், அதனால் எங்களுடைய மாணவர்களை பெற்றோர்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. இது வரைக்கும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பார்த்து இருக்கிற எல்லா டாக்டர் சிறந்த டாக்டர் அத்தனை நீட் தேர்வு எழுதியா வந்தா உண்மையிலே வேணாங்க, எங்களுடைய கல்வி திட்டம் சிறப்பாக இருக்கு வேணான்னு சொல்லி நம்ம தமிழகத்தில் உள்ள ஆளுங்கட்சி மட்டுமல்ல அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து சட்டசபையில் தீர்மானத்தை ஏற்றி நிறைவேற்றினால் கூட மத்திய அரசு அதுக்கு செவி சாய்க்கல. நாங்கள் வச்சு தான் ஆவோம், நீ எழுதி தான் ஆகணும். அதே போல் கச்சத்தீவு விவகாரம் அந்த காலத்தில் அந்த காலத்தில் எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தாறில் கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு தந்ததை மீண்டும் மீட்டு தமிழ்நாட்டுக்கு அளித்து தமிழக மீனவர்களுடைய வாழ்வாரத்தை வந்து பாதிக்காத வகையில் இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக ஆளுங்கட்சி அனைத்து அரசியல் கட்சிகளும் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் இதில் மட்டும் எந்த பாகுபாடும் இல்லாமல் ஒன்றிணைந்து தீர்மானம் இயற்றி அனுப்பினால் கூட அதற்கு ஒரு விடிவு இதுவரைக்கும் பிறக்கல. அதேபோல் இருமொழி கொள்கை என்பது நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறிஞர் அண்ணா காலகட்டத்திலிருந்து வந்த ஒரு தலையாய கொள்கை. அனைவருக்கும் தெரிந்த மொழி தமிழ். அனைத்து மாநிலங்களுக்கும் அனைத்து நாடுகளுக்கும் நாம் எங்கு சென்றாலும் அவர்களோடு உரையாட, அவர்களோடு நம்முடைய தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள ஆங்கில மொழி போதும். அதனால் இருமொழி கொள்கையே போதும் என்ற நிலைப்பாடு நாம் இருக்கும்போது மத்திய அரசு மும்மொழி கொள்கையை திணித்து இதை ஏற்றுக்கொண்டால்தான் நான் உங்களுக்கு கல்விக்கான நிதியை கொடுப்போம் என்று கட்டாயப்படுத்துவது எவ்விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. யாருமே இந்திய படிக்க வேணாம்னு சொல்ல, நம்ம கள்ளக்குறிச்சி முதற்கொண்டு தமிழகத்தினுடைய அனைத்து நகரங்களிலும் மாநகரங்களிலும் இந்தி பாடசாலைகள் நிறைய இருக்கின்றன. விருப்பம் உள்ளவர்கள் இந்தியை படிக்கலாம், தேர்வு எழுதலாம், ஆசிரியர்களாகலாம். அதில் எந்த வகையான இடையூறும் இல்லை. ஆனால் கட்டாயமாக இந்தியை படித்தே ஆக வேண்டும். தமிழ், ஆங்கிலம், அறிவியல் போல இந்திய ஒரு பாடமாக வைத்து அதை கட்டாயமாக படித்து அதிலும் தேர்ச்சி பெற்றால்தான் நீ தேர்ச்சி என்று இந்தியை கட்டாயமாக்கிறதான் நாம் என்ன பண்ணுறோம், வேணான்றோம். எங்கள் மாணவர்களை கெடுக்காத, அவங்களுடைய கல்வியை வந்து சீரழிக்காத. எங்களுடைய விருப்பப்படி இது வரைக்கும் எப்படி நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து இன்று வரைக்கும் நாங்கள் கல்வி திட்டத்தை அதை நாங்கள் கடந்து சென்றோமோ அதே போல் இருமொழி கொள்கை தான் அது எங்களுக்கு வேண்டும் என்று நம்முடைய முதல்வரும் நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளை கேட்டாலுமே கூட மத்திய அரசு இதுவரைக்கும் அதுக்கு அந்த பதில் இல்லை. நாம் வந்து எந்த ஒரு மாநில மொழியையும் எதிர்க்கவில்லை, அதற்கு எதிர்ப்பாக பேசவில்லை. அந்தந்த எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தாய் முக்கியமோ அதே போல் அந்தந்த மாநிலத்தில் பிறந்த அந்த மக்களுக்கு அவருடைய தாய்மொழி முக்கியம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் திணிப்பதை வேண்டாம் என்கிறோம். இதனால தான் என்ன பண்ணுறோம்னா பிற மொழி ஆதிக்கத்தை அழித்து அந்தந்த மாநில மொழிகளுடைய வளமை செழுமை பெற பாடுபடுதல் என்று இரண்டாவது கொள்கையாக அதை நாம் சொல்லியிருக்கின்றோம். அடுத்து, ஆளுகின்ற அரசு மக்களின் பணத்தை ஊதாரித்தனமாக செலவிட செலவிடாமல் பார்த்துக் கொள்வது. நாம் தேர்தல்னு வரும்போது ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற ஓட்டு போட்டு வந்துடுறோம். அதில் பெரும்பான்மையான சட்டசபை உறுப்பினர்கள் ஒன்று கூடி யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறார்களோ அவங்களுடைய கட்சி வந்து ஆட்சி அமைக்குது. ஆட்சி அமைச்சதும் அவங்க என்ன பண்ணணும், இது நம்முடைய பணம் அல்ல. ஒரு முதல்வரோ ஒரு அமைச்சரோ ஒரு எம்எல்ஏவோ எந்த மக்கள் பிரதிநிதியாக இருந்தாலும் அவர்கள் முதலில் தோன்ற வேண்டியது இது நம்ம சொந்த பணம் இல்லை, மக்கள் பணம். இதில் ஒரு ரூபான்னா கூட இது மக்களுடைய பணம். அதை செலவு பண்ணும்போது பார்த்து பார்த்து செலவு பண்ணணும். மக்கள் நம்மளை என்னைக்கா இருந்தால் கேள்வி கேட்பாங்க.
உருப்படியாக மக்களுக்கு பயனுள்ள விதத்தில் அந்த பணம் செலவு பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு பயம் இருக்கணும். ஆனால் உண்மையிலேயே இது வரைக்கும் வந்த எந்த அரசுகளுக்குமே அஞ்சு வருஷம் அவங்ககிட்ட நீங்கள் ஆட்சியை தூக்கி கொடுத்துட்டீங்க, நீங்கள் வாக்களிச்சிட்டீங்க ஒரே காரணத்துக்காக ஊதாரித்தனமாக உருப்படியான திட்டங்களுக்கு மட்டுமே எந்தெந்த திட்டங்களும் தேவையில்லையோ அதுக்கெல்லாம் வெட்டியாக பல கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சாராயம் காய்ச்சறது தப்பு, விற்கிறது தப்பு, அதை குடிச்சு கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு பேர் சாவறான். தவறான ஒரு செயலுக்கு துணை போகிற மாதிரி அதை குடிச்சு இறந்த அறுபத்தெட்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு பத்து லட்சம் ரூபா கொடுக்குறாரு நம்முடைய முதல்வர். இது யார்? அவங்க அவருடைய பணமா? நம்ம பணம். அதில் உள்ள ஒவ்வொன்றும் உங்க அனைவருடைய பணமும். யாரை கேட்டு கொடுக்குற? அதாவது வெளியே சொன்னால் உண்மையிலே எனக்கு கேவலமாக இருக்கு. இதை பற்றி எத்தனையோ பெண்களும் ஆண்களும் என்கிட்ட பல முறை குமுறியிருக்கிறார்கள். நம்முடைய பக்கத்து கிராமங்களுக்கு நான் கால்நடை சிகிச்சை அளிக்க செல்லும் போது ஒரு அம்மா என்கிட்ட சொல்லுது, சார் என் வீட்டுக்காரர் டெய்லி குடிச்சு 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 வந்து என் குடும்பமே நாசா போகுது சார், எதை சொன்னாலும் கேட்க மாட்டாரு, கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு வருஷமாக டெய்லி குடிக்கிறாரு, அவரால் என்னுடைய குடும்பத்துக்கு எந்த பயனுமே இல்லை, இவரெல்லாம் இருக்கிறது ஒன்று இல்லாத ஒன்று, இந்த ஆள் டெய்லி தானே குடிக்கிறான், அன்னைக்கு ஒரு நாள் கருணாபுரம் பக்கத்தில் போய் கள்ளச்சாராயத்தை குடிச்சிருந்தான்னா அவனால் என் வீட்டு பத்து லட்சம் வந்திருக்கு சார். இந்த நாய் டெய்லி குடிச்சு குடிச்சு எங்களை சாவடிக்கிறான், அவன் சாக மாட்டான். எத்த உண்மையிலே ஒரு மூணு நாலு பெண்கள் யார்கிட்ட சொல்லிக்கிறாங்க. அப்போ அந்த பத்து லட்சம் பணம் என்பது எப்படி எப்படியெல்லாம் மக்கள் மத்தியில் வந்து அது போய் சேர்ந்துருக்குன்னு பாருங்க. அப்போ நீ வந்து ஒரு தவறான ஒரு செயலை ஊக்குவிக்கிற ஒரு அரசாக இருந்துக்கிட்டு இது நியாயமா? இது சார்? இதே போல ஒரு கோவில் காவலாளி இறந்தால் அவருக்கு ஒரு கோடி ரூபா பணம் கொடுப்போம், மூணு சென்ட் இடம் கொடுப்போம், அவர் வீட்டில் ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுப்போம் அப்படின்னு அரசு சொல்லலாம். சொல்றாரு, சொல்லிட்டாரு. இதே போல் அடுத்தடுத்து எந்த காவலாளி இறந்தாலும் அது தரலாம்ல. ஏன் அது ஒருத்தருக்கு மட்டும் கொடுக்குற, இன்னொருத்தர் கொடுக்க மாட்டேங்கிற? அந்த ஓர வஞ்சனையா? அது என்ன காரணம்? தயவு செய்து இந்த மாதிரியான செயல்களை இனி வரக்கூடிய அரசுகள் வந்து செய்யக்கூடாது. அதை நாங்களும் செய்ய விட மாட்டோம். அந்த நாங்கள் எங்களுக்கு நீங்கள் முழு ஆதரவு கொடுத்தால் இப்படியெல்லாம் அரசு பணத்தை ஊதாரித்தனமாக செலவிடாமல் உருப்படியான பயனுள்ள திட்டங்களுக்காக இங்கே மட்டும்தான் இல்லை, மேலும் எடுத்துங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம்னா அது உங்களுக்கு தெரியுமில.
அப்படி இருக்குது. உண்மையிலே எல்லாருமே என்ற ஒரு அடிப்படையாக நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பு ஆண்ட அனைத்து அரசுகளும், அது திமுக அரசாக இருக்கட்டும், அதிமுக அரசாக இருக்கட்டும், அது காங்கிரஸ் அரசாக இருக்கட்டும், உண்மையிலேயே ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு நீங்கள் பழைய வாக்காளர்களாக உண்மையிலேயே பத்து வருடங்கள் பாஞ்சு வருடங்களுக்கு முன்பு உங்கள் அரசியலை பற்றி நீங்கள் நன்கு அறிந்தவர்களாக இருந்திருந்தால் மக்களுடைய பணத்தை ஆட்சியாளர்கள் எப்படி செலவு செய்கிறார்கள் என்பது உங்களுக்கு மிக தெள்ள தெளிவாக தெரியும். அனைவருக்கும் பயன்படும்படி ரோடு போடுவாங்க, பாலம் கட்டுவாங்க, வேலை வாய்ப்பு வந்து பெருகி அதனால் எங்கள் சமுதாயத்தில் மக்களுடைய வாழ்வு வளமாக வர்றதுக்கு என்னென்ன வழிகள் செய்யணும் எல்லாம் செய்வாங்க. மாணவர்களுடைய கல்வித்தரத்தை வந்து பெருக்கி வருங்கால சமுதாயம் சிறப்பாக இருக்கிறதுக்காக செய்வாங்க. இதுக்கு முன்பு இருந்த அனைத்து அரசுகளும் இதைத்தான் செய்தன. எதை எல்லா மக்களுக்கும் அந்த எது பயன்படுமோ அதை மட்டும் செஞ்சாங்க. ஆனால் இப்போ ஒரு ஐந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களுக்காக அரசியல் மிக மட்டமாகிவிட்டது. பணமாக கொடுக்கறது, நான் மாதம் மாதம் ஐயாயிரம் கொடுக்குறேன், நான் மாதம் மாதம் ரெண்டாயிரம் கொடுக்குறேன், நான் மாதத்துக்கு ஆயிரம் கொடுக்குறேன், பொங்கல் ஆனால் தீபாவளி ஆனால் ஒவ்வொரு ரேஷன் கடைக்கும் நான் ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் கொடுக்குறேன். இதெல்லாம் மாநில அரசுங்க. இது எல்லாருமே வேணா மக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இவங்க தரக்கூடிய எல்லா பணமும் யார் பணம்? நம்ம பணம். யாரும் அவங்களுடைய சுய பணத்தை கிடையாது. இப்போ இன்னைக்கு நான் ஒரு முதல்வர் அறிவிக்கிறேன், நான் இந்த பொங்கலுக்கு ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கு ஐயாயிரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறேன். என்னை நீ வாழ்த்துவீங்க, ஆ தலைவர் டாக்டர் முருகன் அவர்கள் ஐயாயிரம் கொடுத்துட்டாரு. உண்மையை சொல்கிறேன், அது என் பணம் கிடையாதுங்க, உங்கள் பணம் தான். வேற உருப்படியான திட்டங்களுக்கு பயன்படுத்தாமல் உங்ககிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக நான் உங்களுக்கு ஐயாயிரம் கொடுக்குறேன். சொல்கிற வேணும் புரிஞ்சுட்டீங்களா? இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும். இது இங்கே தான் பார்த்தா மத்தியிலையும் அதே நிலைமை. மத்தியில் ஆளுகின்ற பாஜக அரசு பதினெட்டாயிரம் கோடி விவசாயியோட வங்கி கணக்கில் வருடத்துக்கு ஆறாயிரம் ஆறாயிரம் போடுறாங்க. இதெல்லாம் உண்மையிலே யாருது? மக்கள் பணம். மக்களிடையே நற்பெயரை வாங்கணும், ஓட்டு வாங்கணுன்றதுக்காக ஓட்டுக்காகவே பணத்தை அள்ளி கொடுக்குறாங்க. உண்மையிலே பணத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நல்ல கல்வி கொடுங்க, நல்ல வேலைவாய்ப்பு கொடுங்க, நிரந்தர வருமானத்தை உருவாக்கி கொடுங்க. உண்மையிலே உங்களுடைய இன்னைக்கு உங்களுடைய குடும்ப பொருளாதாரம் ஐயாயிரம் பத்தாயிரம் இருக்குதுங்களா? அடுத்தடுத்த மாதங்களில் அடுத்தடுத்த வருடங்களில் அதை விட பல மடங்கு குடும்ப வருமானம் பெருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. இப்படியெல்லாம் எங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு மற்றவனுடைய பொருள்களுடைய விலைவாசி ஏற்றாம மற்ற பொருள்களுடைய விலைவாசியை குறைங்க, வாங்குற பொருளுக்கு விலையை குறைங்க. எங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு நல்ல நிரந்தரமான வேலை வாய்ப்பு கொடுங்க.
அப்படியெல்லாம் செஞ்சு பண்ணோம்னா நீங்கள் திருந்தி விடுவீங்க, நல்லா வந்துடுவீங்க. ஆனால் இப்படியே இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஆட்சியில் இருக்க முடியும். அதாவது இப்படியெல்லாம் பல இளைஞருக்கு நல்ல வேலையை இப்போ கொடுத்தா, இப்போ நீங்கள் டெய்லி டிவியில் பேப்பரில் பார்க்கக்கூடிய நிறைய சமூக குற்றங்கள் வந்து முழுமையாக குறைஞ்சி போகும். வயதான முதியோர்கள் அறுபது எழுபது வயதுக்கு மேல் தனிமையில் வாழ்கின்ற முதியவர்கள் காட்டில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்கள அடித்து கொன்று அவங்களோட நகைய பணத்தை அதை பிச்சுட்டு போன அந்த குற்றவாளிகள் வந்து நாட்டில் நிறைய பேர் டிவியில் பார்த்துருக்கலாம். அதே போல் இங்கே நம்ம கள்ளக்குறிச்சியில் ஒரு பொண்ணு பிரைவேட்டு ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யுது. டெய்லி சோமண்டார்குடிக்கு டூ வீலரில் அங்கேருந்து வந்து டூ வீலரில் போகுது. கரெக்டாக மாமாந்தூரை தாண்டி சோமண்டார்குடி போகிற வழியில் நைட்டில் ஒன்பதரை மணிக்கு அது செயினை அதை ஸ்கூட்டி ஒருத்தர் இடி தள்ளிவிட்டு அந்த செயினை பற்றி ஓடுறான். இன்ன வரைக்கும் அவனை பிடிக்க முடியல. இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக குற்றங்கள் வந்து மலிஞ்சு கிடக்குது. செயின் பறிப்பு ஏன் திருடுறான்? கையில் காசு இல்லை அவனுக்கு. இதுவே நீ அந்த ப்ளஸ் டூ படித்து முடித்த உடனே அல்ல கல்லூரி படித்த உடனே அவனுக்கு முறைப்படி வேலைவாய்ப்பு கொடுத்துருந்தா, அவனுக்கு ஏதாவது அவனுடைய குடும்ப பொருளாதாரத்தை வந்து முன்னேற்றத்திற்கு அவனுக்கு வருமானத்தை வழி ஏற்படுத்தி கொடுத்துருந்தா அவனுக்கு இந்த மாதிரி சிந்தனை வருமா? உண்மையிலே வராது. ஆனால் நம்ம அரசுகள் நிரந்தர வேலைவாய்ப்பு இளைஞர்களுக்கு உருவாக்காமல் அவங்கள வேலை இல்லாமல் ஊதாரித்தனமாக சுத்த வச்சு இப்போ நிறைய தவறுகளை செய்ய தூண்டுறாங்க. அதே போல் லஞ்சம் இல்லாத ஊழலற்ற அரசு நிர்வாகத்தை அமைத்தல்னு நம்முடைய கொள்கையில் அது ஒரு தலையாய கொள்கை. உங்களுக்கு தெரியாத என்ன இருக்குது, எந்த துறைக்கு போனாலும் கீழ் மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரைக்கும் ஊழல் மலிஞ்சு தான் இருக்குது. பணத்தை கொடுக்க ஏதாவது வேலையாகுதா? அரசு துறையில் பெரும்பாலான அரசு ஊழியர்கள் சில பேர் நல்லவர்கள் இருக்கிறாங்க. நான்லாம் சத்தியமாக இன்றைக்கி இந்த உங்கள் முன்னாடி சொல்கிறேன், நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன். நான் என்னுடைய அரசு பணி காலத்தில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ரூபாய் இலவச ஆடு, இலவச மாடு, கோழி என்ற போரில் மக்கள் கொடுத்துருக்குறேன். ஒரு ரூபாய் கூட யார்கிட்ட லஞ்சமாக நான் வாங்கியிருந்தேன்னு சொல்லி யாராவது அது நிரூபிச்சுட்டா அங்கே நான் என் உயிரே விட்டுருவேன். நான் இன்ன வரைக்குமே சாதா ஒரு ரூபா கூட எந்த லஞ்சமும் வாங்காமல் அரசு இப்படி பஞ்சவன் நான். ஆனால் அதே போல் மற்ற அரசு ஊழியர்கள் இருக்கணும்னு நினைக்கிறேன், முடியல, மாற்ற முடியல. அதை மக்களாக்கி நீங்கள் நினச்சா மட்டும்தான் மாற்றலாம். அதே போல் பெண்கள் பாதுகாப்பு, எத்தனை பெண்கள் ரோட்டில் வந்து நகையை போட்டுக்கிட்டு தனியாகவும் ஸ்கூட்டிலையும் போக முடியல, நடந்து போக முடியல, நகையே இல்லாமல் இருட்டில் போனால் கூட தூக்கிட்டு போய் பாலியல் வன்கொடுமை பண்ணுறான்.
பேப்பர்லாம் நீங்கள் பார்த்து சொல்லவே தேவையில்ல, டிவிலேயே வந்திருக்கும். மூணு நாலு பேர் நைட்டு ஒன்பது பத்து மணி ஒரு பொண்ணு போனுச்சுன்னா அப்படியே அழகாக குண்டு கட்டாக தூக்கிட்டு அந்த பொண்ணு அந்த மரத்தில் கீழே இதை காட்டுக்கு போயிடுறான். முடிஞ்சளவு நாசம் பண்ணி தான் விட்றான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? சட்டங்கள் சரியில்லை. ஏய் இன்னைக்கு அந்த பொண்ணை தொட்டோம், செயினை பறிச்சிட்டோம், நாளைக்கு நான் உயிரோடு இருக்க முடியாதா, நம்ம செத்தோம் அப்படின்னு அந்த பயம் வரணும். சட்டத்தை வந்து கடுமையாக்கணும். ஆனால் போ இன்னைக்கு நான் பண்ணுறோம், நாளைக்கு என்ன நாளைக்கு கைது, அப்புறம் பெயில் வந்துடுவோம், நம்ம ஜாலியாக இருக்கலாம். உண்மையிலே சட்டம் மிக கடுமையாக இருந்தால் இன்றைக்கி நாம் இந்த தப்பை பண்ணோம்னா நாளைக்கு நம்மளால் ஊரில் இருக்க முடியாது, அரசாங்கம் நம்மளை சும்மா விடாது, நாம் செத்தனா அப்படின்னு மாதிரி பயம் அவனுக்கு நெஞ்சில் வரணும். இதே போல் இங்கே இருக்கிற அனைத்து குற்றவாளிகளும் அஞ்சணும், அந்த மாதிரியான அரசும் அமையணும். ஆனால் இன்ன வரைக்கும் எந்த ஒரு அரசும் அப்படி அமையலை. அதனால் இதெல்லாம் மக்களாகிய நீங்கள் மனசில் சீர்தூக்கி பாருங்கள். நான் சொன்ன கருத்துக்கள்லாம் உள் வாங்கிங்க. இனி நீங்கள் இதுவரைக்கும் பார்த்த அரசியல் கட்சி போல இல்லாமல் மக்கள் நற்பணி கழகம் என்பது இன்னும் சில நாட்களிலேயே அனைத்து மாவட்டங்களிலும் மாநிலம் முழுக்க நாங்கள் சிறப்பாக செயல்படுவோம். உண்மையிலே எங்களால் நான் பிறந்த இந்த மண்ணிற்கு, இந்த மாநிலத்திற்கு, எங்கள் மக்களுக்கு எவ்வளவு சிறப்பாக நல்லா செய்ய முடியுமோ அவ்வளோ சிறப்பாக அனைத்தையும் நானும் என் உடன் சேர்ந்த அனைத்து தோழர்களும் சேர்ந்து அதை நாங்கள் பணியாற்றுவோம். உங்களுடைய அனைவருடைய ஆதரவும் எங்களுக்கு இப்போது போல எப்போது நீங்கள் நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, சரி இவர் அரசியல் வந்துக்கார, இவரை இவருக்கு அரசியலை பற்றி என்ன தெரியும்னு கேட்கலாம். அதையும் கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு மேலாக இளம் வயதிலிருந்து என்னோடு பயணித்தவர்களுக்கு என் பாதையை பற்றி நன்றாக தெரியும். படிப்பு மட்டுமல்ல, அரசியல் என்னுடைய மிக உயர்ந்த லட்சியமாக நான் கருதி பல்வேறு அரசியல் அமைப்புகளை இயங்கி, அதை இப்போது நான் சொல்ல விரும்பவில்லை, ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய அமைப்புகளை போய் எந்த அமைப்பும் சரியில்லை என்று மனதிற்கு படாமல் அனைத்திலிருந்து விலகி நாம் தான் இந்த நாட்டை சீர்திருத்தணும், நம்மளால் முடிஞ்ச அளவு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்து எல்லா அரசியல் தலைவர்களையும் அவனுடைய வரலாறு ஃபுல்லாக படிச்சிருக்கிறான். கடைசி இன்னை இப்போ நடப்பு அரசியல் வரை நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதற்கொண்டு, அண்ணன் எடப்பாடியார் முதற்கொண்டு, திரு அண்ணாமலை முதற்கொண்டு, நயினார் நாகேந்திரன், திரு சீமான், அனைவருடைய வாழ்க்கை வரலாறுகளையும் இன்னும் நான் பேர் சொல்ல விரும்பல, எல்லாத்தையுமே இப்போ தற்போது வரை அவர்கள் எப்படி, அவருடைய அரசியல் எப்படி, அவங்களுடைய ஆதி அந்தெல்லாம் எப்படி, இனிமேல்ட்டு அவங்க எப்படி இருப்பாங்க எல்லாத்தையும் கணிச்சு அவர்களோடு பழகி கொண்டிருக்கிறவர்களையும் நான் தினந்தோறும் இந்த தொலைபேசியில் பேசி எல்லாரும் எப்படி இடத்து எனக்கு நல்லா தெரியும் உண்மையிலேயே. அதனால தான் அவர்களை விட நாம் சிறப்பாக செயல்படணும். மக்கள் வந்து நம்மளை எந்த சூழ்நிலையிலையும் தவறானவன்னு சொல்லக்கூடாது. இப்படி ஒரு அரசியல் இது வரைக்கும் அதை நம்ம எதிர்பார்க்கலையே, இவர் தான் வேணும், நல்லா பண்ணிட்டோம், நல்லா ஆதரவு கொடுக்கலான்ட்டு ஒவ்வொரு மக்களும் ஆச்சரியப்படுற அளவுக்கு அடுத்த ஒன்றிரண்டு மாதங்களில் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்முடைய தமிழக மக்கள் உங்களைப் போல அனைத்து கிராமத்தில் உள்ள அனைத்து நகரங்களில் உள்ள அனைத்து நம்மளுடைய மக்களும் சிறப்பாக இருக்கின்றதுக்காக நாங்கள் முழு மூச்சாக பாடுபடுவோம். இருபத்தி நாலு மணி நேரமும் அதற்காகவே நானும் என்னுடைய என்னோடு சேர்ந்த அனைத்து தோழர்களும் நாங்கள் உழைக்க தயாராக இருக்கிறோம். அதற்கு உங்கள் அனைவருடைய ஆதரவும் தேவை. நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய உற்றத்தார் உங்களுடைய சுற்றத்தார்களுக்கும் உங்களுக்கு அது தெரிஞ்ச வேண்டிய போய் சொல்லுங்கள். இனி ஒரு காலங்களில் எங்களுடைய செய்திகளை பாருங்கள். உங்களுக்கு வாய்ப்பு வரும்போது மக்கள் நற்பணி கழகத்திற்கு எனக்கு உங்களுடைய முழு ஆதரவை தாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதன் முதல்ல நம்மளோட தலையாய கடமையே மக்களுக்கு நல்லது செய்யறது தான் ஐயா அப்படின்றதுனால தான் இந்த மக்கள் நற்பணி கழகம். அப்படி இந்த மக்கள் நற்பணி கழகத்துக்கு அடுத்தபடியாக கொடியை அறிமுகப்படுத்தி சிறப்புரையாற்ற தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அந்த கொடி உங்கள் மத்தியில் காண்பிக்கிறேன். நம்முடைய மக்களின் வாழ்வு மிக செழிப்பாக வளமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக மங்களகரமாக வாழ்வு அமைய வேண்டும் என்பதற்காக மஞ்சள் நிறத்தை தேர்ந்தெடுத்துள்ளோம். அடுத்து அதனுடைய நடுவில் எப்படி வனத்திற்கு ராஜசிங்கமோ, எப்படி காட்டு ராஜசிங்கமோ, அதே போல இருக்கிற அரசியல் கட்சிகளிலேயே நாம் முதன்மையாக இருக்க வேண்டும். நம்மை மக்கள் எந்த விதத்திலும் நமக்கு மேல் அடுத்த செயல்படுறாங்க, அவங்களோட இவங்க இதுவாக சொல்லாமல் உண்மையிலேயே முதன்மையாக செயல்பட்டு மக்கள் மத்தியில் நல்ல பேர் வாங்கணும். இருக்கிற அனைத்து அரசியல் தலைவர்களையும் அரசியல் கட்சிகளையுமே நாம் முதன்மையாக இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக நடுவில் சிங்கத்தை போட்டிருக்கிறோம். இதை இப்போதைக்கு ஒரு கொடி இருக்குது, அடுத்தடுத்து இதில் பல ஆயிரம் கொடிகளை தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க. சில மாதங்களில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நகராட்சியிலையும் ஒவ்வொரு மாநகராட்சியிலையும் எங்களை கொடி பல வீடுகளில் பல இடங்களில் அது பறக்க தான் போகுது. நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ரொம்ப நன்றி.